ஈழத்தின் பழம்பெரும் அம்மன் ஆலயங்களில் ஒன்றான மாத்தளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தான மாசிமக மகோத்சவத்தின் ரதோற்சவம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது.
பன்னிகாமம் என்று அழைக்கப்படும் மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தின் ரதோற்சவ திருவிழாவில் இன்று காலை முதல் அம்பிகைக்கு விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. காலையில் இடம்பெற்ற அபிஷேகத்தினை தொடர்ந்து வசந்த மண்டப பூஜை நடைபெற்றது. அதன் பின்னர் அம்பிகை பரிவார மூர்த்திகளுடன் உள்வீதி வலம் வந்தார். மங்கள வாத்தியங்கள் முழங்க அம்மன் தேரை ஆரோகணித்தார். பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்க அம்மன் தேரில் எழுந்தருளி வலம் வரும் கண்கொள்ளா காட்சி பக்தி பரவசத்தை ஏற்படுத்தியது. மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய பஞ்சரத பவனியை காண நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் பக்தர்கள் வருகை தந்திருந்தனர். தேவார பாராயணங்கள் ஒலிக்க மங்கள வாத்தியங்கள் முழங்க பக்தர்களின் பஜனையுடன் அம்மன் ரதத்தில் வலம் வந்தார். பஞ்சரதங்களிலே விநாயகரின் தேர் முன்னோக்கி நகர மாத்தளை ஸ்ரீ முத்துமாரியம்மாள் அலங்கார ரூபியாக தேரில் வெளிவீதி வலம் வந்து பக்தர்களுக்கு அருட்காட்சி அளித்தார். கற்பூர சட்டி எடுத்து பக்தர்கள் தமது நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றினர்.